Good morning. Morning vibe எப்படி இருக்குது? இந்த தங்கத்தில் என்னன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு சூப்பர் இதுங்க வண்டு, வித்தியாச வித்தியாசமான வண்டுங்க. அது பிளாக் கலரில் இந்த மாதிரி பார்த்ததே இல்லை. பெருசு பெருசாக பூ வாசம். ஆனால் அந்த பக்கம் வந்தாலே அப்படி ஒரு வாசம். அப்படியே ஃபுல்லாக அந்த பாருங்களேன், எவ்வளோ வண்டு பாருங்களேன். இந்த இதில் கொட்ட ஆரம்பிச்சிடுச்சுங்க. இந்த சைடில் உள்ளதில் இங்கே எவ்வளோ வண்டுமா, அவ்வளோ வண்டு. எப்படி தான் இப்படி இதாகுதுன்னு தெரில, அவ்வளோ வண்டு இதில். நிறைய பேர் வந்து வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கிறத பார்த்தா எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. வண்டு அவ்வளோ வண்டு இருக்குது இதில். அதுக்கப்புறம் இந்த வெயில் காலத்துலேயும் இந்த தங்கங்களை பாருங்கள், எப்படி தக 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 தலை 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 தலைன்னு பூ பார்த்தீங்களா எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு. காரணம் என்ன, டெய்லி தண்ணி விடுறேன். எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குல்ல தண்ணி ஃபுல்லாக. இது வந்து டார்க் க்ரீன் அண்ட் இது மாற்றி மாற்றி தானே நாங்கள் வச்சுருப்போம், தெரியும்ல உங்களுக்கு. எவ்வளோ நல்லா இருக்குல்ல. அந்த காலையில் அங்கே அஞ்சே முக்கால் ஆறு மணிக்கு பார்த்தீங்கன்னா வந்தால் இந்த பேர்ட்ஸோட அந்த சவுண்ட் இருக்குது பாருங்களேன், பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அப்படியே கேட்க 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 ரசிச்சுட்டே இருக்கலாம் போல். இயற்கையோட இது அங்கே பாருங்கள், கொத்து கொத்து கொத்தா இவங்கள. ஏய் கொத்து கொத்தா இது வெள்ளை பார்க்கவும் தான் ஞாபகம் வருது. மல்லிப்பூ போய் பார்க்கலாமா? மல்லிப்பூ இருங்க போய் பார்க்கலாம். சே சூப்பருங்க, இது பியூட்டிஃபுல்ங்க. குப்பைமேனி என்னப்பா வெரிகேட்டட் குப்பைமேனியாக வருது, ரொம்ப நாளாக அந்த மாதிரி இருக்குது. பியூட்டிஃபுல் இந்த கலர் பூத்துருக்குப்பா. வர்ற வழியிலே பார்த்தா அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ தோட்டக்கலை தோட்டம் ஆர்வத்தை வந்து அதிகப்படுத்திக்கோங்க. ஏன்னா காலையில் எழுந்துச்சி வந்து பார்க்கும்போது இது இப்படி இருந்தாலும் மனசு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அப்படியே பட்டம்பூச்சி தான். இந்த அழகிய பாருங்களேன், இண்டிகோ கிளேஸ் வேற லெவல். ஆ நம்மளோட ட்ரீ ரோஸ் பாருங்க, எல்லாம் இப்போ தழுத்து சூப்பராக வராங்க. தரையில் தான் வச்சோம். ஓ ஸ்வீட்டுங்க பாருங்க, அழகாக இருக்குல்ல. நிறைய பேர் என்னென்னா சிஸ்டர் மார்னிங் ரொட்டீன் மார்னிங் அந்த மாதிரி வீடியோ பண்ணுங்கள், உங்கள் கூடவே அப்படியே ட்ராவல் ஆகிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. அது எப்படின்னு தெரியல. அப்புறம் நான் எனக்கு பிடிக்கும்ல, எனக்கு ரொம்ப பிடிக்கும்ல ஒருத்தவங்க சேனல் பார்ப்பேன்ல, ஒரு அம்மா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அவங்க பேசுகிறது. அது நான் பார்க்கும்போது நினப்பேன், ஸோ இவங்களோடது பார்க்கும்போது நம்மளுக்கு சந்தோஷமாகிற மாதிரி நம்மளோடது பார்க்கும்போது மற்றவங்களுக்கு நல்லா இருக்கு போல் வீடியோ அப்படின்னு நினச்சி தான் இதை பண்ணுறேங்க. பாருங்கள், வெட்டுக்கிளியோ ஏதோ நினைக்கிறேன், வெட்டி வெட்டி வச்சுருக்குது இப்படி. மல்லிப்பூ காலையில் காமிக்கலான்னு பிளான் பண்ணால் இவங்க ஒரு அப்படி ஒரு சர்ப்ரைஸில் Akila ma'am Akila ma'am Akila ma'am கண்டிப்பாக நான் தரேன் மேம். இதை பார்த்தாங்கன்னா சிஸ்டர் கிட்டத்தட்ட த்ரீ மந்த்ஸாக நான் கேட்டுகிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பவுமே இங்கே மினிமம் பத்து பூ இதில் இருக்குதுங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. வாசம் வேறு லெவல். ஆஸ்திரேலியன் க்ரீனம், ஆஸ்திரேலியன் க்ரீனம் இது பாருங்க, டார்க்காக வருது. இது ரெண்டாவது நாள். இந்த தடவை தான்ப்பா பூச்சி வெட்டு இல்லாமல் சூப்பராக வந்திருக்கு. இந்த ஒரு வண்டு ஒன்றுங்க வந்து கடிச்சு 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 வச்சிருங்க இதை. ஐயோ என்ன அழகு அப்பா வாசம்.
தாங்க முடியல வாசம் அப்படி இருக்குங்க பாருங்க. ஸ்ட்ரைட்டாக கீழேருந்து போய் சுற்றிலும் பேபிஸ் இருக்காங்க. நான் கண்டிப்பாக அகிலா மேம் கண்டிப்பாக நான் தாரேன் இது உங்களுக்கு. நான் ஏன் அவங்கக்கிட்ட அதை சொன்னேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதுவாக இருந்தாலும் பூ வந்தக்கப்புறம் கன்ஃபர்மேஷன் பண்ணிட்டு தான் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான். அப்படியே வந்து பார்ப்பேன். இது என்னோட கிராம்பு இருக்குதுல்ல, கிராம்பு செடி. ஐயோ எங்கள் மச்சான் ஊருக்கு போயிட்டாங்களே. எங்கள் ஊர் திருவிழாவா வந்திருந்தாங்களா ஊர்லேருந்து. இது வந்து நம்மளோட பிரிஞ்சி இலைன்னு சொல்லுவாங்க அவங்க. நாங்கள் பட்டை இலைன்னு சொல்லுவோம், பிரியாணி இலைன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ வாசமாக இருக்குங்க. இது பறித்து தாரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன், மறந்துட்டேன். பரவாயில்ல, இன்னொரு நாள் வரப்போ கொடுத்துக்கலாம். கொத்து கொத்தா பூத்து இருக்கு, சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது. இந்த கலரு ஒரு இதில் நாலு அஞ்சு பூத்துருக்கு, செம்மையாக இருக்குது. கீழே என்னடா இவ்வளோ சூப்பராக தான் இருக்குன்னு பார்க்குறீங்களா? இருங்க, உங்களுக்கு இதில் ஒரு ட்ரையல் காமிச்சிட்டு ஃபுல் வீடியோ அண்ட் கேர் எல்லாமே அப்புறம் சொல்கிறேன். எப்படி பூத்துருக்காங்க எப்படி பூத்துருக்காங்க. ஒரு சம்மர் கட்டு கொடுத்தோம் பாருங்க உங்களுக்கு, ஹேர் கட் எப்படி இருக்காங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நான் இதை எப்படி கட் பண்ணேன், எத்தனை நாள் ஆச்சு இப்படி பூக்கிறதுக்கு, நம்ம என்ன ஃபெர்டிலைசர் கொடுத்தோம், உள்ள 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 வாசம் அம்மா வேற லெவல் வேற லெவல். பக்கத்தில் நிற்க முடியல வாசம். கீழே இவ்வளோ கொட்டி கிடக்குது. மொட்டு பூவு மொட்டு பூ தான், வேற ஒன்றுமே இல்லை. நான் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது பிரேமான்னு சொல்லிட்டு மரிய பிரேமா அவள் பேர். அவள் இப்போ வந்து டீச்சராக இருக்கிறா, மரிய பிரேமா. பிரேமா நீ வீடியோவை பார்த்தேன்னா கமெண்ட் பண்ணு, இல்லைன்னா மிதிப்பேன் உன்னை நான். சோ பிரேமா வீட்டுக்காரர் வேற மிலிட்ரிக்காரர் இருப்பா. ஆனால் அவர் எங்கள் சொந்தக்காரர் தான், அதனால பிரச்சனை இல்லை. ஏப்பா நீ இந்த பக்கமா அந்த பக்கமா? பிரேமா வீட்டுக்காரரு. ஐயோ ஐயோ. அவளும் நானும் ஒரு ஃபோட்டோ எடுத்திருப்போம். ஆனால் அந்த ஃபோட்டோவை என்னால் வெளில எங்கேயுமே காமிக்க முடியலப்பா. ஏன்னா அந்த ஃபோட்டோவில் பிரேமா அழகா இருப்பா, நான் அசிங்கமாக இருப்பேன். அவங்க அண்ணன் தான் அந்த ஃபோட்டோ எடுத்தது, பிரேமா அண்ணன். எதுக்கு எடுத்தோம்னா அந்த அது பேர் என்ன, மல்லிகைப்பூ. அவங்க வீட்டில் இதே மல்லிகைப்பூ தான், இதே மாதிரி தான் பூத்திருக்கோம். அப்படியே பார்த்தோன்னே எனக்கு தோணுது. அவளும் நானும் நிற்க வச்சு அவங்க அண்ணன் வந்து எடுத்தாங்க எங்களை. சூப்பராக இருக்குது, நில்லுங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லி ஃபோட்டோ எடுத்தாங்க பிரேமா அண்ணன். இப்போ பிரேமா பார்த்தா கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சராக இருக்கிறா. அவளுக்கு ஞாபகம் இருக்குமான்னு தெரியல. அப்புறம் ஒன்று தெரியுமா, இந்த வருஷம் நாங்கள் இப்போ தான் மே மாதம் ஸ்கூல் கெட் டுகெதர் போட்டிருக்கோம் நாங்கள்.
எங்களோட பேட்ச். அதில் என்ன தெரியுமா ஒரு விஷயம், என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஸ்கூல் பேட்ச் இது ஒன்று கெட் டுகெதர் குரூப் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் தனியாக இந்த கெட் டுகெதர் எல்லாருமே வர முடியாதுன்ட்டு அந்த அவங்க மட்டும் தனியாக நம்ம இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ யார் யாரெல்லாம் வரீங்க அப்படின்னா, ஒரு பொண்ணு வந்து டாக்டர் வனிதா அப்படின்னு போட்டிருந்தா. அவங்க வந்து அவள் தான் ஆர்கனைஸ் பண்ணுறா. அப்போ அவள் மெமரி பவருக்கு அவர் டாக்டரில் அவள் என்னென்னமோ ஆகணும். ஸ்கூல் அட்டண்டன்ஸ் இருக்குல்லங்க, அட்டண்டன்ஸில் ஏ டு Z பே பேர் இருக்குதுல்ல, என்னங்க அந்த பேரை அப்படியே லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கிறா எப்படின்னே தெரியலங்க. எனக்கு என்னமோ ஸ்கூலில் போய் ஃபோட்டோ எடுத்துட்டு வந்துட்டான்னு நினைக்கிறேன் அப்போ உள்ள அட்டண்டன்ஸ் எடுத்து. இல்லைன்னா எப்படி இப்படி இத்தனை வருஷம் கழிச்சு ஞாபகம் வச்சுக்க முடியுமா? அம்மா என்ன மெமரி பவரோ. வனிதா வீட்டுக்காரர் பாவம். வனிதா நீ கண்டிப்பாக வீடியோ பாப்பா இதை. ஸோ அவள் டாக்டர்னு போட்டு போட்டிருந்தா. நான் என்ன பண்ணேன் தெரியுமா, சோஃபியா அப்படின்னு போட்டு நான் என்ன போட்டிருந்திருப்பேன் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். நான் சோஃபியான்னு போட்டு நான் ஒரு இது போட்டிருந்தேன். அவன் டாக்டர்னு போடுறாங்க, இன்ஜினியர் போடுறாங்களா, அந்த மாதிரி நான் வந்து ஒன்று என் பேர் போட்டு போட்டிருந்தேன். தமிழச்சி கார்டன் மட்டும் போட்டுறாதீங்க, கண்டிப்பாக நான் அப்படி போடவே இல்லை. ஸோ வேறு என்னவா நான் போட்டிருந்திருப்பேன் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுறீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நான் என்ன அதை போட்டிருந்தேன் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ரொம்ப பெருமையாக இருக்குது நான் அதை சொல் வந்து அந்த மாதிரி போட்டுக்கிறதுக்கு. எங்கள் பிள்ளைங்க ஒரே சந்தோஷம். ஏ சோஃபி, என்ன சோஃபி இப்படி போட்டிருக்கிறா, ஒரு நிமிஷம் அப்படியே நாங்கள்லாம் ஒரு மாதிரி அவ்வளோ இதாயிட்டோம், ஹாப்பியாக இருக்குது எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணியிருந்தாங்க. கிராஃப்ட் அநேகமாக இது சக்ஸஸ் ஆயிடுச்சு, எடுத்து விடலாமா? ஓகே, கிராஃப்ட் எடுத்து விட்டுறலாமா தங்கங்களா? எஸ், இங்கே பாருங்கள், அரபிக்கம் ரூட் ஸ்டாக்கில் நான் பண்ணி வச்ச கிராஃப்ட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இது பண்ணேன். அதில் ஒயலட் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. சி எஸ், இது ஃபெயில் ஆகிடுச்சு, அதனால் நான் எடுத்து விட்டுட்டேன். இது வந்து சக்ஸஸ் ஆகிடுச்சு, அதனால் இதை வந்து இது பண்ணணும். இதுக்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ணுற ரப்பர் பேண்ட் வந்து ஜீரோ நம்பர் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. ஓ பியூட்டிஃபுல், எல்லாமே சக்ஸஸ் ஆயிடுச்சு. இங்கே பாரு. ஏன்னா சம்டைம் நான் கிராஃப்ட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரேர் கலர்ஸ் கேட்குறீங்களா? ஓ my cash, இதெல்லாம் வந்துருச்சு. இதை கொஞ்சம் கட் பண்ணிட்டு இதை வைக்கணும்ப்பா. இது வந்துருச்சு பாருங்க, எப்படி இருக்குது பாருங்க. ஆக்சுவலி இந்த பிட்டு ஓகே. ஃபைன் நைஃப் எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த பிட்டை நம்ம இது பண்ணலாம். ஏன்னா இங்கே காஞ்சிடுச்சு பாருங்க, அதனால தான் நான் எடுத்துட்டேன். ஆக்சுவலி இந்த இந்த பீஸ் ஓகே, இங்கே இருக்கட்டும். இங்கே பாருங்கள், இது சக்ஸஸ் ஆயிடுச்சு, இது சக்ஸஸ் ஆயிடுச்சு, இது வந்து டபுள் இது வச்சோம், அது சக்ஸஸ் ஆயிடுச்சு, இது சக்ஸஸ் ஆயிடுச்சு. ஸோ நியூ கலர்ஸ் கேட்குறீங்க. இது வந்து சக்ஸஸ் ஆகி ஆனால் சுருங்கிடுச்சு, ஏன்னு தெரில. தண்ணி விடக்கூடாது, விட்டோன்னா இதாகிடும். ஓகே, தூர் தூரில் மட்டும் கொஞ்சமாக விடணும். யா ஃபைன், சூப்பர், சக்ஸஸ் ஆயிடுச்சு. இங்கே கூட ரெண்டு இருக்குது, இதுவுமே I think okay, எடுத்துடலாம், இதுக்கு மேலே தாங்காது.
இருங்க, இதுதான் ஆக்சுவலி கலர் வந்து பார்த்திங்கன்னா. பட் இவங்க வந்து ஒரு அரபிக்கம் ரூட் ஸ்டாக்கில் இந்த இது பண்ண ஒருத்தவங்ககிட்ட இருந்து வாங்கினேன். பட் இவங்கெல்லாம் வந்து வெறும் அரபிக்கமாகவே தான் இருந்தாங்க. நான் அதை பார்க்காம இந்த ஒன்றே ஒன்று சக்ஸஸ் ஆனதுக்கான இது பண்ணி நான் பாட்டுக்கு வாங்கிட்டேன். அப்புறமா தான் சரி பரவாயில்ல ரூட் ஸ்டாக் ஸ்ட்ராங்காக இருக்குது, நம்ம கிராஃப்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லி இப்போ இதை மல்டிபிள் கிராஃப்ட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இதெல்லாம் என்னோடய தொட்டிங்க. இதில் டெரக்கோட்டா தொட்டி அவ்வளோ இருக்கும். நான் அது எல்லாத்தையும் செப்பரேட் பண்ணி என் கலெக்ஷனை வைக்கணும். இதெல்லாம் காலையில் வரும்போது ஞாபகம் இருக்கும், வெயில் வந்தோன்னே மறந்து போயிடும் எல்லாமே. ஆமாம், ஏ இது வந்து இதுக்கு பேர் தெரியல எனக்கு என்னென்னு. குட்டி குட்டியாக இருக்கும், பிச்சிப்பூ மாதிரியே குட்டியாக அவ்வளோ வாசமாக இருக்கும், அவ்வளோ வாசமாக இருக்கும். சம்மர் கட்டு பண்ணி விட்டோன்னே என்ன க்யூட்டாக வளர்ந்துருக்காங்க பாருங்களா, செம்ம. அங்கே பாருங்கள் தளிர் எடுத்து எப்படி வருதுன்னு சொல்லி. சரி நெக்ஸ்ட் வீடியோலாம் நம்ம பார்ப்போமா? அதுக்கெல்லாம் ஒன்று காமிச்சிடுறேன். சங்குப்பூ லாவெண்டர் பிங்க்கு சொல்கிறீங்கல்ல, அது இருந்த மரத்தை வந்து இங்கேருந்து தூக்கிட்டோம். விதை மட்டும் ஒரு அரை கிலோவுக்கு எடுத்து வச்சுருக்கோம். அந்த விதை விழுந்ததோட இது பாருங்கள், கண்ணு எத்தனை முளைச்சிருக்குன்னு ஃபுல்லாக. சங்குப்பூவோட விதை சாதாரண அதை எப்படி சிஸ்டர் விதை போடுறதுன்னு கேட்குறீங்கல்ல, தன்னால் விழுந்து அது பாட்டுக்கு முளைச்சி கிடக்குதுப்பா இத்தனை பாருங்கள். பட் இத்தனையும் நான் வச்சுருக்க முடியாது, எடுத்து போட்டுருவேன் நான். பட் சொல்கிறேன் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு. சரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Happy gardening.